வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மத்திய வங்கியின் முக்கிய அறிவித்தல். உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்கள் உக்ரைனுக்கு புடினுக்கு பேரடி. இனி விரிவான செய்திகள். இலங்கை மத்திய வங்கி வாகன குத்தகை வசதிகளுக்கு பொருந்தக்கூடிய அதிகபட்ச கடன் மதிப்பு விகிதங்களை திருத்தியுள்ளது. புதிய வழிகாட்டுதல்களின்படி வணிக வாகனங்களுக்கான அதிகபட்ச குத்தகை சதவீதம் எழுபது வீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தனியார் வாகனங்களுக்கு ஐம்பது வீதமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் மத்திய வங்கி நான்கு தனித்தனி எல்டிவி வகைகளை அறிவித்திருந்தது. அதன்போது வணிக வாகனங்களுக்கு எண்பது வீதம், தனியார் வாகனங்களுக்கு அறுபது வீதம், முச்சக்கர வண்டிகளுக்கு ஐம்பது வீதம் மற்றும் பிற வாகனங்களுக்கு எழுபது வீதம் என வகைப்படுத்தப்பட்டிருந்தன. சமீபத்திய திருத்தத்தின் கீழ் இவை இப்போது இரண்டு முக்கிய வகைகளாக எளிமைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வணிக வாகனங்கள் அதிகபட்ச குத்தகை வசதி எழுபது வீதம் வரை மற்றும் தனியார் வாகனங்கள், கார்கள், வேன்கள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட பிற தனியார் பயன்பாட்டு வாகனங்கள் தற்போது திருத்தி அடைக்கப்பட்டுள்ளன. நாளை மறுதினம் திங்கட்கிழமை தொடங்கும் உயர்தர பரீட்சை காலத்தில் ஏற்படும் அனர்த்தங்கள் காரணமாக ஏற்படும் இடையூறுகளை தடுப்பதற்காக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பரீட்சை திணைக்களமும் இணைந்து ஒரு சிறப்பு கூட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளன. எதிர்பாராத வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் காரணமாக இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய இடையூறுகளை தடுப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை காலத்தில் பேரிடர் இல்லாத சூழலை உருவாக்க ஒவ்வொரு பங்குதாரர் நிறுவனமும் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. அனர்த்த சூழ்நிலை காரணமாக பரீட்சைக்கு தோற்றும் திறன் பாதிக்கப்படக்கூடிய மாணவர்களை நூற்றி பதினேழு தொலைபேசி எண் அல்லது பரீட்சை திணைக்களத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட பத்தொன்பது பதினொன்று தொலைபேசி எண்ணில் தெரிவிக்கலாம் என்று கூறப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுக்கு உதவும் வகையிலும் போர் நிலையை முடிவுக்கு கொண்டு வரவும் ஐரோப்பிய ஒன்றியம் முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்தும் புதிய திட்டத்தை முன்மொழிந்துள்ளது. இந்த திட்டத்திற்கு அமெரிக்கா முழுமையாக ஆதரவு வழங்கும் என்று தகவல் வெளிவந்துள்ளன.
ஐரோப்பிய ஆணையம் ரஷ்யாவுக்கு எதிரான அழுத்தத்தை உருவாக்குவதற்காக நூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள முடக்கப்பட்ட சொத்துக்களை உக்ரைனுக்காக பயன்படுத்த அனுமதிக்கும் திட்டத்தை பரிந்துரைத்துள்ளது. ஐரோப்பியாவில் இதுவரை ரஷ்ய சொத்துக்கள் சுமார் இருநூற்றி பத்து பில்லியன் யூரோக்கள் அளவில் முடக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ரஷ்யா தனது சொத்துக்கள் உக்ரைனுக்காக பயன்படுத்தப்படுவதை கடுமையாக எதிர்க்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைன் மீது போர் தொடங்கிய போது அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகள் ரஷ்யாவின் மத்திய வங்கி மற்றும் நிதியியல் பரிவர்த்தனைகளை தடை செய்தனர். இதனால் ரஷ்யாவிற்கு சொந்தமான சுமார் முன்னூறு பில்லியன் டாலர் தொகை புடினால் தொட முடியாத நிலையில் உள்ளது. இந்த சொத்துக்களை உக்ரைனுக்காக பயன்படுத்துவது தொடர்பாக பெல்ஜியத்தின் கவலை காரணமாக இதுவரை திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. ரஷ்யாவின் பெரும்பாலான சொத்துக்கள் பெல்ஜியத்திலேயே முடக்கப்பட்டுள்ளன. சமீபத்திய பெல்ஜிய விமான நிலையங்கள் மற்றும் இராணுவ தளங்களில் மர்ம ட்ரோன்கள் அத்துமீறல்கள் நிகழ்ந்தது. இது முடக்கப்பட்ட சொத்துக்களில் தலையிட வேண்டாம் எனவும் எச்சரிக்கையாகவே கருதப்படுகிறது. எவ்வாறாயினும் ரஷ்யா ஐரோப்பிய நாடுகளில் நிகழும் ட்ரோன் அச்சுறுத்தல்களில் தங்கள் தொடர்பு இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் அமெரிக்கா ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே தடைகள் விதித்த தடுத்து நிறுத்திய நிலையில் இந்த முடக்கப்பட்ட சொத்துக்களை உக்ரைனுக்கு பயன்படுத்தும் திட்டத்திற்கு அமெரிக்காவின் ஆதரவு புடின் மீதான அழுத்தத்தை இன்னொரு முறையாக அதிகரிக்கும் எனவும் பார்க்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.